ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல், காங்கிரஸ் ஜேஎம்எம் கூட்டணியில் வெடித்த குழப்பம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சமீபத்தில் நடைபெற்ற சட்டசபை தேர்தல் பரபரப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இதன் முக்கிய அம்சம் ஜேஎம்எம் மற்றும் காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளும் கூட்டணியில் இருந்தபோதும் பிரச்சாரங்களில் முக்கியமான வேறுபாடுகள் மற்றும் குழப்பங்கள் எழுந்தன. இந்த தேர்தல் காங்கிரஸ் மற்றும் ஜேஎம்எம் பிரச்சாரங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை பொறுத்து தமிழக அரசியல் மற்றும் தேசிய அரசியலுக்கு மாறுபட்ட கருத்துக்களை தூண்டியிருக்கின்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் அரசியல் அமைப்பு. ஜார்க்கண்ட் மாநிலம் இந்தியாவின் அதிகார வட்டாரமான இந்தியாவின் மத்திய பகுதியில் உள்ளது. இந்த மாநிலத்தின் சட்டசபை எண்பத்தொன்று தொகுதிகளை கொண்டுள்ளது. இதன்படி எவ்வாறான தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக அரசியலில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இங்கு ஆட்சிக்கு செல்லும் கட்சி அல்லது கூட்டணி பெரும்பாலும் நாற்பத்தொன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சி ஆகஸ்ட் இருக்க வேண்டும். இந்த வருடத்துக்கான தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் ஜேஎம்எம் கூட்டணி களத்தில் இருந்தது. பாஜக கூட்டணி எதிர்க்கட்சியாக களமிறங்கியது. இந்த தேர்தலில் இருதரப்பும் அதிரடி பிரச்சாரத்தை மேற்கொண்டது. பிரச்சாரத்தில் ஜேஎம் காங்கிரஸ் கூட்டணி. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜேஎம்எம் மற்றும் காங்கிரஸ் ஆகியவை கூட்டணியில் இருந்தது. இதில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் ராகுல் காந்தி முக்கிய பிரச்சாரங்களிலிருந்து புறப்பட்டனர். இவர்கள் தவிர மற்ற கட்சிகளின் பிரச்சாரங்களை தங்களின் ஆதரவு அளித்து கையாளவில்லை. ஜேஎம்எம் தலைவர் ஹேமந்த் சோரன் மற்றும் அவரது மனைவி கல்பனா சோரன் மாநிலம் முழுவதும் தொன்னூறுக்கும் மேற்பட்ட பிரச்சாரக் கூட்டங்களில் பங்கேற்று தீவிரமாக பிரச்சாரம் செய்தனர். எனினும் காங்கிரஸ் கட்சியின் நிலைமை தெளிவாக இல்லாமல் இருந்தது. கட்சியின் தலைவர்கள் கிட்டத்தட்ட ஆறு பிரச்சாரக் கூட்டங்களில் மட்டுமே பங்கேற்றனர். இது ஜேஎம்எம் தரப்பில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் விளக்கம். காங்கிரஸ் அவற்றின் தலைவர்களால் பிரச்சாரக் கூட்டங்களில் பங்கேற்க முடியாமையின் விளக்கம் அளித்துள்ளது. காங்கிரஸ் நிர்வாகிகளின் வருமாறு மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் மற்றும் வயநாடு இடைத்தேர்தல் போன்ற முக்கிய அரசியல் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்திய காரணமாக இவர்கள் ஜார்க்கண்டில் பெரும்பாலும் பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. இருந்தபோதிலும் காங்கிரஸ் கட்சி நிலையான கூட்டணிக்கு தேவையான ஆதரவை வழங்கியது என்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் அனைத்து பகுதிகளிலும் கட்சி பிரச்சாரத்தை முன்னெடுத்தனர் என தெரிவிக்கின்றனர். பாஜக பிரச்சாரத்தின் மாபெரும் தாக்கம். பாஜக ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலுக்காக மிகுந்த பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜக தலைவர் அமித்ஷா பல பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்றனர். அவர்கள் ஜார்க்கண்டின் முக்கிய பகுதிகளில் மக்கள் மத்தியில் அதிக ஆதரவு பெற தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த பிரச்சாரம் பாஜக கூட்டணிக்கு பல்வேறு பகுதிகளில் ஆதரவாக இருக்க முடியும். ஆனால் ஜேஎம்எம் காங்கிரஸ் கூட்டணி அந்த ஆதரவினை தவிர்க்கும் முயற்சியில் இருந்தது. பாஜக கூட்டணி எதிர்காலத்தில் தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக கருதப்படுகிறது. கூட்டணி மாற்றங்களின் பின்புலம். இந்த தேர்தலில் முக்கியமாக ஜேஎம்எம், காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணிகளின் வெற்றிக்கு என்ன முக்கிய காரணங்கள் அமைவது என்பதற்கு தீர்வு அறிவிப்பது காலத்திற்கு உட்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலின் முடிவுகள் எது எப்படி எதிர்பார்க்கப்பட்டு முடியும் என்பதற்கான விடை அளிக்கின்றன.
முதலாவதாக, ஜே எம் காங்கிரஸ் கூட்டணி, பாஜக கூட்டணி போன்ற கட்சிகளின் வெற்றிக்கான நிலைகளை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக, பாரம்பரியமாக இருந்த ஜே எம் எம் மற்றும் காங்கிரசின் சராசரி பரிமாணத்தில் பொதுவாக அணுகப்பட்டுள்ளனர். ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தல் முடிவுகள் ஜார்க்கண்ட் மக்களின் பிரதான ஆதரவை காட்டுகிறது. இன்று கூட்டணி தோல்வி அல்லது வெற்றி போன்ற விடயங்கள் முக்கியமாக மூன்று நாட்களில் பிரகடனமாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.